Hi-bro, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாளாச்சு.
இவனே ஒரு ப்ராப்ளம்.
ஓ அப்படியா, ஊருக்கு போயிருந்தீங்களா? அதான் பார்க்க முடியலையா? சரி சரி. என்ன சாப்பிட்டாச்சா? இல்லை ப்ரோ, இப்போ தான் சாப்பிட்ணும். சாப்பாடு வந்திருக்கு, சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருந்தீங்க, இப்போ வீடியோ போடவே இல்லை.
இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
ஓ அப்படியா? நானும் ஏதோ ஒரு அளவுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் ரீச் ஆக மாட்டேங்குது. நான் ஒரு வீடியோ போடுறேன், அது நானே நான் ஒரு நாலு லைக் பண்ணுறேன், என் ஃப்ரெண்டும் ஒரு ரெண்டு லைக் போடுறாங்க, மொத்தம் ஆறு லைக்கு, பத்து ஃபாலோவர்ஸு அப்படி தான் வருது. ஆனால் நீங்கள் போட்டால் மட்டும் எப்படி வியூஸ் வருது? ஓ ஓ அப்படியா? சரி சரி, ஓகே ப்ரோ. உங்களை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி. சரி பார்ப்போம், அப்புறம் பார்ப்போம்.